விழுந்துட்டுமேங்கிற ஒரு பயத்தோட விழுந்து கிடக்கிறத விட எழுந்து ஓட ஆரம்பிக்க நம்பிக்கை ஒன்று இருந்துட்டா போதுங்க, வாழ்க்கையில எந்த தடுமாற்றமும் இல்லை. மேஷராசிக்காரங்களுக்கு இனி நீங்க பட்ட துன்பத்திலிருந்து விடுபட போறீங்கன்னு சொல்லலாங்க. அனுபவம் தான் சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நிறைய அனுபவ பாடங்கிறது மேஷராசிக்காரங்க கத்துருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய நல்ல பலன் தான். முயற்சி செய்ய மட்டும் தயங்காதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் காத்திருக்குது. நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான். அந்த வகையில மேஷராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள்ள எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க? கவலைப்படாம நிறைய நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். நடக்கிறது நடக்கட்டுன்னு ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நீங்க இந்த நேரம் எந்த வேலையா இருந்தாலும் ஒரு மன திருப்தியோடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குது. நீங்க இந்த நேரத்துல எந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணுங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அனுபவம் இல்லாத வயசுலேயே, அதாவது சின்ன வயசுலேயே ஒரு தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு வந்துருங்க. குடும்ப பொறுப்பா இருந்தாலும் அப்படிதான். சின்ன வயசுல ஒரு 4-5 பேர் கூட பிறந்திருந்தவங்களா இருந்தாலும் நீங்க தான் மூத்தவங்க மாதிரி நடத்துக்குவீங்க. அவ்வளவு விஷயங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். குடும்பத்துல நிறைய பேருக்கு இந்த மேஷராசிக்காரங்க தான் குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். இளைய சகோதரர்களா சகோதரிகளா பிறந்திருந்தாலுமே உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்குமே நீங்க தான் தலைமை பண்பு எடுத்துக்கிட்டு தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டு நீங்க செயல்படுற மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. உங்க குணமும் அப்படிதான். எல்லாருக்காகவும் பாடுபடக்கூடிய ஒரு குணம் இருக்கும். சகோதர சகோதரிகளுக்காக பாடுபடக்கூடிய குணங்கிறது இருக்கும். சொந்த பந்தம், இந்த குடும்ப உறவுன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்காக குடும்ப உறவுகளுக்காக போராடக்கூடியவங்க நீங்க தான். குடும்ப உறவுகள் கலங்கி போனால் உங்களால தாங்க முடியாது. அதே மாதிரிதான் வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, குடும்பம் அமைஞ்ச பின்னாடியுமே வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான அன்புங்கிறது வச்சிருப்பீங்க. சில நேரம் கோபம் தான் உங்களுக்கு அதிகமா வரும். கோபம் வந்துட்டா என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு கோபப்படுவீங்க. தலையில அடிச்சுக்கிற அளவுக்கு கோபப்படுவீங்கன்னு சொல்லலாங்க. ஆனா கோபங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு குறைஞ்சுதான் இருக்குது. ஏன்னா கோபத்தால நிறைய பாதிப்பு நீங்க உணர்ந்திருப்பீங்க. அந்த வகையில இந்த நேரம் சிறப்பு தான். வாழ்க்கை துணை கிட்ட இந்த நேரம் கொஞ்சம் கோபமா பேசுறதை தவிர்க்க பாருங்க. ரெண்டு பேருமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இல்லை. இனி வரக்கூடிய நாட்கள்ல வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய நேரம் தான். குழந்தைகளுடைய விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே இனி சிறப்பு தான். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில சிறப்பா இருக்குதுங்க. தொடர்ந்து இந்த சொந்த வீடு, வண்டி, வாகன வசதி எல்லாமே இனி தன்னால் அமையக்கூடிய யோகங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு போகுது. என்னதான் ஏழரை சனி காலமா இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல வீட்டுல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு பல பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு, ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு குடும்ப தேவை நிறைவேற்றுற அளவுக்கு பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது நீ ஏற்படும். கூட பிறந்தவங்க வகையில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை வேணுங்க. ஏன்னா கூட பிறந்தவங்க வகையில இந்த நேரம் கொஞ்சம் மனசாபம் காத்திருக்குது. அந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போக பாருங்க. பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க.
மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இயல்பாவே பயம்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா சமீப காலமாவே வாழ்க்கையை நினைச்சு நீங்க ரொம்ப பயப்பட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துணிச்சலோட நீங்க எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் மேசராசி அன்பர்கள் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய புத்தி சாதுரியம் சிறப்பா இருக்கும், பேச்சு திறமை சிறப்பா இருக்குது. எதை எந்த இடத்துல எப்படி பேசினா உங்களுக்கு இந்த காரியம் நல்லபடியா நடக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவே உங்களுக்கு பல சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாம முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்குது. ஒரு தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த தேவைக்கு முன்னாடியே உங்களுக்கு பண வருமானம் அமையக்கூடிய நேரம் தான். பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு சிந்தனை இருக்கும். இந்த தொழில் செய்யலாமா, வேற தொழிலை மாத்தலாமா, இல்லைன்னா வேற இடத்துக்கு தொழிலை நீங்க மாத்திக்கலாமான்னு யோசிப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தாங்க. சனி பகவானும் ராகுவும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா வருமானத்துல எந்த தடையுமே இல்லை. வருமானம் கொண்டு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. நீங்க கொஞ்சம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் உங்க வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க, நல்ல மாற்றம் தான். குடும்ப செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கும். செவ்வாயோட அமைப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குது. ராசிக்குரிய திரிகோண ஸ்தானம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல பலம் பெற்றிருக்கிறது இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிற காரியம் நடக்கும். இந்த நேரம் நீங்க தொழில் அமைப்பா இருக்கட்டும், குடும்ப அமைப்பா இருக்கட்டும், கொஞ்சம் நீங்க முன்னேற்றத்துக்கான முயற்சி செய்ய போறீங்க. அதுவே சாதகம் தான். வீடு வாங்குறது, மனம் வாங்குறது, இதில் இருந்த தடை நீங்கும். தொழில் எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆறக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதால சில நேரம் உங்களுக்கு இந்த நேரம் ஆரம்பத்துல எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல செய்தி வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய விஷயமும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அஷ்டம குரு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இருக்கிறாரு. அதனால உங்களுடைய உடல்நிலை ஒரு பக்கம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்தாலும் தாயோட உடல்நிலையிலும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதனால அதுலயும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒரு நிலையா வச்சிருக்கணுங்க. மனசு நினைச்சது எல்லாமே கொஞ்சம் ஆசைப்படும். இந்த நேரம் கொஞ்சம் மனசை கட்டுப்பாடா வச்சிருக்கிறது நல்லது. வேலையில பார்த்தாலும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெரும்பாலான மேசராசிக்காரங்களுடைய எண்ணமே இப்பதான் 2025ஆம் வருஷம் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயும் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனா வரக்கூடிய இந்த புத்தாண்டாவது நல்லபடியா நடக்குமா, அதுக்குள்ள இந்த டிசம்பர் மாசத்துல எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறது ஏக்கம்தான். சனி பகவானுடைய முழு பார்வை விழக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஆரம்பத்துல நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கல, அந்த பிரச்சனைங்கிறது இந்த நேரம் நீங்கும். ஆனா அதுக்குள்ள கொஞ்சம் வேலை சும்மா அதிகமா இருக்கும், பதட்டம் பயம் எல்லாமே பட்டுருவீங்க. ஆனா லட்சுமி நாராயண யோகங்கிறது நீங்க ஏற்பட போகுது. நிறைய நல்ல மாற்றம் தான். புதன் சுக்கிரனும் சேர போகக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்குமே நீ வரக்கூடிய நாட்கள்ல இந்த மனசுல இருக்கக்கூடிய கவலை நீங்குங்க. ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை நீங்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க மன ரீதியா நீங்க சந்திச்ச போராட்டம் நீங்க கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேருக்கு இந்த தன பிராப்தம்ங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது தேவையில்லாம நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையுமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நீ பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிறந்த வீட்டை வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கக்கூடிய ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தந்தையோட ஆரோக்கியத்திலும் சரி, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தாய் தந்தையோட ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதால இந்த பண வருமானம் முன்ன சொன்ன மாதிரி தான் பண வருமானம் கொண்டு வர முடியும். வீட்லயுமே வீட்டு தேவை நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ள அமைப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு இந்த நேரம் ஏதாவது ஒரு ரூபத்துல உதவிங்கிறது கிடைச்சிருங்க. குரு வக்கரமாகி ராகு குரு வக்கரம் பெற்று இருக்கிறதால நண்பர்கள் வழியிலுமே உங்களுக்கு இந்த நேரம் ஆதரவு இருக்குது. இந்த நேரம் சொந்த பந்த வழியிலையும் சரி, நண்பர்கள் வழியிலும் சரி, ஆச்சரியப்படக்கூடிய வகையில ஏதாவது ஒரு வகையில நன்மை நடக்கும். பெரிய தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பிரச்சனை நீங்கும், மனசுல நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே நீங்க கூட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல குல தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. மேசராசி அன்பர்கள் நீங்க குல தெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாயோட அமைப்பு, குரு சனியோட பார்வை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப உறவு வகையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். தொல்லை வீண் பழி எல்லாமே சுமந்திருப்பீங்களா, அது நீங்கும். நிறைய பேருக்கு எதிர்காலத்துக்காக நிறைய திட்டங்களை நீங்க ஏற்படுத்துவீங்க. அந்த திட்டமும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி தரும். அதாவது எதிர்காலத்துக்குன்னு ஒரு சேமிப்பு நீங்க உண்டாக்குவீங்க. அதுவே உங்களுக்கு நம்பிக்கை, ஒரு தெம்பு, தைரியத்தை தரும். ராசி அதிபதி செவ்வாய்க்கு பாதகாதிபதியா சனி பகவான் இருக்கிறாரு. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்துல நீங்க கொஞ்சம் ஒத்தி வச்சுக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. இந்த மூத்த சகோதரன் வழியில, இந்த சித்தப்பா இவங்க வழியில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பிரச்சனை தருவாங்க. அதனால சொத்து விஷயத்துல இப்போதைக்கு நீங்களாவே முயற்சி செய்யறது வேண்டாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் விஷயத்துல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. காதல் திருமணம் செய்யக்கூடியவங்க வாய்ப்பு இந்த நேரம் அதிகமா இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்திலுமே வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் நிறைய பேர் சங்கடம் சந்திச்சிருப்பீங்க. அந்த சங்கடங்கிறது நீங்கும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலுமே முன்னாடி எல்லாமே ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது கொடுத்துருக்கோம். அந்த தொந்தரவு நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, மேஷராசியில அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி, ஒரு பக்கம் பிரச்சனை, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாம குழம்பி கிடந்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. எடுக்கிற வேலை எந்த வேலையா இருந்தாலும் ஜெயம் உண்டாகும். நினைச்ச படி நினைச்சது நடக்கக்கூடிய நேரம் தான். செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இருக்குது. பணப்புழக்கம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. ஏதாவது ஒரு வகையில ஆதரவு இந்த நேரம் கிடைக்கும். அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் முயற்சி கைவிடாம செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும், சிறப்பா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே தொழில் வியாபாரம் சிறப்பு தாங்க. நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் வேலைக்கு முயற்சி செய்யுங்க. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் உண்டாகும். அதுக்கு நீங்க கொஞ்சம் பேசி பார்க்கணும். பேச்சால பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நெருக்கடிங்கிறது இல்லை. குடும்ப அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை. சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுங்கிறது கொடுக்கும். ஆனாலுமே தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சுக்கோங்க. இந்த காரமான உணவை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கிற வேலை நல்லபடியாக நடக்குங்க. லாபம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. பண வருமானம் கொண்டு வர முடியும். ஒவ்வொரு வேலையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அரசு வழி வேலையெல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் அதிகபட்சமாக கவனம் கொடுக்க பாருங்க. அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்கள் வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த கணக்கு வழக்கு எல்லாமே சரியாக வச்சிருக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் உங்கள் மேற்பார்வையில் வச்சுக்கிட்டா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். உங்களுக்குமே உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை, சிறப்பான பலன் தான். பொதுவாகவே மேசராசிக்காரங்க நீங்கள் உங்கள் குல தெய்வ வழிபாடை செய்ய பாருங்க. தூங்கி எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் இந்த நேரம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.